Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் 8190077666.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு 9941399983, 9941113424.
உலகெங்கிலும் வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம ஒரு புதிய விருந்தினரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அவங்க வந்து பாபாவினுடைய அருள் பெற்ற அம்மையார். அவருடைய சில விஷயங்கள் சொல்லுவதை கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். உங்க பேருமா?
Durgadevi.
Durgadevi. நீங்க வந்து இந்த என்ன ஊர் இது? கொரட்டூர்.
கொளத்தூர், கொளத்தூர்.
கொளத்தூர். கொளத்தூர்ல இருக்கிறீங்க நீங்க.
ம்.
இந்த ஒரு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப எல்லாரும் பாபா கண் முன் தோன்றுவார், பாபா எல்லாம் பண்ணுவார்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்களே தவிர நான் எதையுமே கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நீங்கள் வந்து பாபா பற்றி சொல்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அதை பற்றி நம்முடைய நேயர்களோடு நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குமா? ஒரு ஆன்மீகத்தில் இந்த மாதிரி ஆதாரபூர்வமான சில விஷயங்களை சொல்லுவது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா. நீங்கள் இப்போ உங்களுடைய பேர் வந்து துர்கா தேவின்னு சொன்னீங்க.
ம்.
நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் இல்லையா? சரிம்மா. இந்த ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு எவ்வளோ நாளாக வந்தது?
எனக்கு சின்னதுலேருந்து இருக்கு ஆன்மீக ஈடுபாடு.
சின்ன வயதுலேருந்து இருக்கு.
ஆமா, ஆமா. அம்மா வந்து ரொம்ப சாமி கும்பிடுவாங்க. அவங்கள பார்த்து அப்படியே அந்த பழக்கம் எனக்கு இருந்தது.
ம்
அதில் அதிகமாக நான் சாமி கிட்ட ஈடுபாடோட இருக்க ஆரம்பித்தேன்.
ம். நீங்கள் இந்த பாபாவை வணங்குறது வந்து எப்ப இருந்து இந்த ஈடுபாடு உங்களுக்கு வந்தது, ஆரம்பிச்சிங்க?
எனக்கு 17 வயசுலேருந்தே பாபாவை நான் வணங்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் பாபாவுடைய வரலாறு எனக்கு தெரியாது.
ம் ம்
இங்கே முதல்ல குமரநகரில் பாபா கோவில் வச்சாங்க.
ம்
அப்பத்துலேருந்து நான் வழிபட்டேன். ஆனால் பாபாவுடைய கதை எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் ஒரு மகான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நானும் அவரை வழிபட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப டச் இல்லை. பாபா இடத்துக்கு போய் திரும்ப போகிறது இல்லை.
ம் ம்
அவர் வழிபடுறதில்ல, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தம்பி ஒருத்தவங்க வந்து பாபா ஃபோட்டோ எனக்கு கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்தது. நான் வீட்டில் மாட்டி வச்சேன். அதுக்கப்புறம் அப்படியே பாபாவை கும்பிட ஆரம்பித்தேன். எனக்குள்ள சில கஷ்டங்கள், உடல் ரீதியான பாதிப்பு நிறையவே இருந்தது.
ம்
அப்போ வந்து நான் நிறைய எல்லா சாமியுமே கும்பிடுவேன். எல்லா சாமிக்கிட்டையுமே என்னுடைய பிரச்சனையை சொல்லி நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். சொல்லி எல்லா கடவுள்கிட்டையுமே அழுவேன். எனக்கு உடம்பு சரியாக மாட்டேங்குது, ஏன் கடவுளேன்னு சொல்லி ரொம்ப.
ம்
அப்போ ஒரு நாள் பாபா கிட்ட சொல்லி அழுதேன். பாபா என்னால் ரொம்ப முடியல பாபா, எல்லா கடவுளுமே சாமியா இருக்கிறாங்க, நீங்க வந்து மனுஷனா பிறந்து நீங்க கடவுளா நீங்கன்னு சொல்றாங்க.
ம்
நான் எனக்கு வலிக்கிறது உங்களுக்கு தெரியுதா பாபா? நான் அழறது உங்களுக்கு காது கேட்குதா பாபா? நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி எனக்கு எதெல்லாம் தோணுதோ அதெல்லாம் நான் பாபா கிட்ட சொல்லி பேசுவேன், அழுவேன்.
ம்.
அப்போ அப்படியே ஒரு அது மாதிரி நிறைய நாள் அது மாதிரி பேசியிருக்கேன். அப்போ அதே மாதிரி ஒரு நாள் பேசும்போது தான் நான் செவத்துல மாட்டி வச்சிருந்த பாபா ஃபோட்டோடைய அப்படியே அந்த உருவம் வந்து தரையில தெரிஞ்சுது.
ம். அது அந்த உருவம் தரையில தெரிஞ்சதுன்னா அதனுடைய ரிஃப்ளெக்ஷனா இருக்குமே.
இல்ல, அது ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சு.
ம்.
அந்த போட்டோல கூட இருக்கு.
இல்ல இல்ல இல்ல. ம்.
அந்த பாபா, எந்த பாபாவை நான் அந்த பார்த்து அதிகமா பேச ஆரம்பிச்சேனோ அதே பாபா வந்து இந்த மார்பிள் தரையில அவருடைய ஃபேஸு அப்படியே நேச்சுரலா வந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் போயிட்டு வீடியோ எடுத்தேன். வீடியோல வந்து அவர் சிரிக்கிறது பல்வரிசை தனியாக அழகா தெரிஞ்சுது.
ம்.
அதுக்கப்புறம் அவருடைய ஃபேஸை நான் வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அவர் அதுக்கப்புறம் அப்படியே தான் பர்மனெண்ட்டாக இருந்தார் தரையில. போக வேண்டிய ஷேடுனா போயிட்டு இருக்கும்ல, அது நான் மாட்டி வச்சிருந்த ஆள் அவருடைய இது வந்தது பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுக்கு உள்ள வந்திருக்கும் அவருடைய ஃபேஸ்.
ம். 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 ம்.
இங்கேருந்து பார்த்தா அவருடைய ஃபேஸ் நல்லா அங்கே தெரியும். அந்த மாதிரி பார்த்தா எடுத்து வச்சேன்.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்துட்டு பாபா கோயிலில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பாபா வாங்கி வச்சு வீட்டில் வழிபடுங்க, சிலை வாங்கி வச்சு வழிபடுனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சிலை வாங்கி வச்சு சிலை வாங்கி வச்சதுக்கப்புறம் நான் பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சேன். கொஞ்சம் நஞ்சம் அனுபவிக்கல, பயங்கரமான துன்பத்தை அனுபவிச்சேன்.
ம்.
எங்கள் அம்மாவே என்ன சொன்னாங்கன்னா, பாபா வந்து தான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு, ரொம்ப அனுபவிக்கிற, நீ பாபாவை எடுத்துன்னு போய் வச்சிருன்னு கூட சொன்னாங்க. அப்போ நான் பாபா கிட்ட நிறைய வாட்டி சொல்லி அழுதுருக்கேன், பாபா இது மாதிரி சொல்றாங்க பாபா, என்ன சொன்னாலும் நான் உங்களை இது பண்ண மாட்டேன், என்னுடைய விதி நான் அனுபவிக்கிறேன், அதுக்கு நீங்க காரணம் கிடையாது, நான் என்ன யார் என்ன சொன்னாலும் நான் எடுத்துட்டு போய் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பாபா ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னாரு, எந்த ரூபத்திலயாச்சும் ஒரு நாள் உன்னை பார்க்க வருவேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அது அந்த வார்த்தையை அவர் சொன்னதை வந்து நான் ரொம்ப நம்பிக்கையோட வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பாபா ஒரு வாட்டி என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா,
எப்படி அசரீரியா வந்து சொன்னாரா? இல்ல உங்க காதுக்குள்ள சொன்னாரா?
காதுக்குள்ள சொன்னது.
அ.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பதிவுலையும் சொன்னாரு. நான் ஒரு பதிவு பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு ரூபத்துல உனக்கு நான் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்.
அ.
அந்த வார்த்தையும் நான் ரொம்ப நம்பிக்கையா எடுத்துக்கிட்டேன்.
ஆஹ.
அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் வந்து இன்னைக்கு 12 மணிக்குள்ள நான் நிச்சயமா ஏதாச்சும் ஒரு ரூபத்துல வந்து உன்னை பார்ப்பேன்னாரு.
அ. அ.
நான் 12 மணி வரைக்கும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
பாபா வருவார் பாபா வருவாருன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கேன்.
ம்.
இவங்கள எங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாம் திட்டினாங்க, படு என்னத்துக்கு அது மாதிரி இவ்வளோ நேரம் முழிச்சுட்டு இருக்கேன்னு. ஆனால் அவங்க கிட்ட சொல்ல சொன்னா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் 12 ஆயிடுச்சு. சரி கேட்ட சாத்தலான்னு போனா ஃபர்ஸ்ட் எனக்கு பாபா வந்து பைரவர் மூலியமா தான் காட்சி கொடுத்தாரு.
ம். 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 ம்.
வந்தாரு. சரி அதை வெளியில சொன்னா சிரிப்பாங்க, ஒரு நாய் வந்து பைரவரா வந்தாரு பாபா வந்தாரு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் வந்தாரு. அதை நான் நம்பினேன், பாபா வந்து இது ரூபத்துல எனக்கு காட்சி கொடுத்தாரு, நான் 100% நம்பினேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு மாசம் கரெக்டா என்னுடைய வாசலுக்கு நேரா அவர் அப்படியே படுத்திருப்பாரு. பக்கத்து வீட்டுல யார் வீட்டுல எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, நான் கொடுக்கறது மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
ம்.
கரெக்டா வீட்டுக்கு நேரா படுத்துட்டு இருப்பாரு ஒரு மாசம். ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாயமா மறைஞ்சிட்டாரு.
ம். ம்.
ஆனா அந்த ஒரு வாரத்திலேயே ஒரு நாள் ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்தாரு. நான் வியாழக்கிழமை பூஜை பண்ணேன். வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 9 மணி இருக்கும் ஒருத்தர் வந்தாரு. வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன், பாபாவுக்கு வியாழக்கிழமை வச்சு பூஜை பண்ண பழத்தை எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்தேன். அப்பயும் அவர் போல நின்றுட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு காசை எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அப்பயும் போல அவர் அப்படியே தான் நின்றுட்டு இருந்தார். என்ன வேணும்னா, நான் ரொம்ப லாங்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து யாசகம் வாங்குறது போல இல்லை, ரொம்ப டீசெண்டாக இருந்தார்.
ம். ம்.
ஹிந்தி நாட்டிலேருந்து வரேன், மகாராஷ்டிரா கிட்டேருந்து வரேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்பா பாபா பற்றி எனக்கு, பாபா எந்த ஊரில் இருக்காரோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது. அப்புறம் இப்படி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு வேற என்ன வேணும்னு கேட்டேன். பக்கெட் வேணும் எனக்கு குடிக்கிறதுக்குன்னு கேட்டார். இல்லை இவர் பக்கெட் கேட்குறாருன்னு சொல்லிட்டு சரி பாபா சொல்லியிருக்காரு, இவங்களை தேடி யார் வந்து எது கேட்டாலும் இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு. சரி நான் சின்ன பக்கெட் ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். இது வேண்டாம், எனக்கு பெரிய பக்கெட் வேணுன்றாரு. எனக்கு அப்போ கொஞ்சம் பயமாக இருந்தது, ஹிந்திக்காரங்களாம் கொஞ்சம் இதுன்னு சொல்லுவாங்களே, சரின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. நான் அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு இங்கே வந்தேன். என் வீட்டில் இருந்து நான் இங்கே வந்தேன். வந்து இங்கே இருந்துட்டு நைட் நான் அம்மா வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் நான் கொடுத்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு நடு வாசல்ல அந்த தோலை வச்சுட்டு போயிருக்காரு அவரு.
ம்.
நான் அப்போ இவர்கிட்ட சொல்கிறேன், எங்கள் வீட்டில் பாருமா காலைல ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி நடந்துச்சு, வாழைப்பழம் கொடுத்து சாப்பிட்டுட்டு நடு வாசல்லையே வச்சுட்டு போயிருக்கிறாரு. அதே ஒரு கேஷுவலாக விட்டுட்டோம் நாங்கள் சாதாரணமாக. இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு திரும்ப நைட்டு 11 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு போனோம். போயிட்டு நாங்கள் படுத்துட்டோம். பையன் வந்து அம்மா ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லி சொன்னான். நீ போப்பா, நான் லைட் பயந்துட்டு என்னை கூப்பிட்டா, இல்லை நீ போப்பா அம்மா டயர்டாக இருக்குன்னு. அவன் போயிட்டான். போயிட்டு பாத்ரூம் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் அம்மா அப்படின்ட்டு கத்துறான். என்ன பண்ண பண்ண செவத்துல ரெண்டு கண்ணு தெரியுதுமா அப்படின்னு சொன்னான். வந்து லைட் போட்டு பார்த்தா செவத்துல வந்து ஃபுல்லாக ஈரத்தோட பாபா ஃபேஸ் அப்படியே வந்திருக்கு.
ம். ம்.
அப்பயும் எனக்கு வந்து அவர் காலையில வந்துட்டு நமக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு போனது அது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாபான்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்புறம் அம்மா இங்கேருந்து அக்கா, அம்மா, அக்கா பையன் எல்லாருமே வந்தாங்க. அப்புறம் பார்த்து பாபா பேச அப்போ அதை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு கவனம் வந்துச்சு. அப்போ அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா காலையில் ஒருத்தர் வந்தாருமா, இந்த மாதிரிலாம் சொன்னார், பக்கெட் கேட்டார் குடிக்கிறதுக்கு, பக்கெட் கொடுத்தா இது வேண்டாம், இதோட பெரிய பக்கெட் வேணும்னு சொல்லி கேட்டார் அப்படி.
ம்.
அப்போ பார்த்தா செவத்துல ஃபுல்லாக ஈரத்தோட 6 மாதம் அப்படியே செவத்துல தான் இருந்தார் ஈரத்தோட.
ம். ம்.
அது அப்படியே அந்த காட்சி அப்படியே தான் இருந்தது.
ம்.
அப்படிதான் வந்து பாபா எனக்கு வந்து நிகழ்த்தினார்.
ம்.
வேற என்ன கேட்கணும் சார்?
அப்புறம் பாபா எந்தெந்த ரூபத்துல எல்லாம் உங்களுக்கு வந்தாரு?
ஃபர்ஸ்ட் எனக்கு பைரவ ரூபத்துல வந்தாரு, அப்புறம் தரையில வந்தாரு, அப்புறம் நேரடியா காட்சி கொடுத்தாரு, நைட்டே வந்து செவத்துல வந்து காட்சி கொடுத்தாரு.
என்னென்ன? ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்க காதுல வந்து பேசியிருக்கிறார் பாபா.
ம். ம்.
அதுக்கப்புறம் விளக்குல வந்திருக்காரு பாபா.
ம். ம்.
இந்த இவ்வளோ காட்சி தான்.
காதுல எல்லாம் வந்து பேசினான்னு சொல்றீங்களே, என்ன பேசுவாரு? என்ன சொல்லுவாங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆஹா, நான் எதுவும் பேச மாட்டேன். நான் தூங்கிட்டு இருக்கும் போது அவர் பேசுறது எனக்கு கேட்கும்.
ம். ம்.
இப்ப புறப்பட்டு என் ஆலயத்துக்கு வா, இந்த டைமுக்கு வா, இந்த கிழமைக்கு வான்னு அவர் எனக்கு சொல்லுவார். அவர் சொல்லும் போது நான் போயிடுவேன்.
ம். ஓ! அப்படி என்ன ஏதாவது ஒரு கிழமை சொல்லி.
அவர் கூப்பிடணும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் போன வருஷத்துல ஜனவரி 5 இறந்துட்டாங்க.
ஆ. ம்.
அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னை கூப்பிடுறாங்க. 3ஆம் தேதி அன்னைக்கு இது மாதிரி சரி புறப்பட்டு என் ஆலயத்துக்கு வா அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அதே மாதிரி நான் புறப்பட்டு போயிட்டேன். வியாழக்கிழமை தான் வரணுன்றது இல்லை, வண்டலூர் சாய்பாபா நான் போகிற கோவில், அங்கே வர சொல்லி சொன்னாப்புல.
ம்.
அதே மாதிரி நான் கிளம்பி போனேன். வியாழக்கிழமை எங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க.
ம்.
அதை வியாழக்கிழமை வந்து நான் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை எனக்கு செவ்வாய்க்கிழமை கொடுத்துட்டாரு. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வண்டலூர் சாய்பாபா கோயிலில் கூட எனக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு.
ம்.
அவர் வந்து வியாழக்கிழமைக்காக ஒரு பாட்டு எழுதிட்டு இருக்காரு. அப்போ நான் போகிறேன், திடீர்னு இந்த பாட்டை கேட்குறியாமான்னாரு. சரிப்பா நீங்கள் சொல்லுங்கன்னு அந்த பாட்டை எனக்கு பாடி காட்டுறேன். அந்த பாட்டில் வந்து எனக்கு வரப்போகிற துன்பத்தை முன்கூட்டியே அவர் சொல்கிறாரு.
ம்.
அதுக்கு வீடியோவும் இருக்குது.
ம்ஹும்.
அந்த பாட்டை வந்து பாடுறாரு. என்னவோ தெரியல, அது எனக்கு ரொம்ப மன உளைச்சல். அந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு அழதான் வந்துச்சு. ஏதோ ஒன்று என் மனசு வலிக்கிற மாதிரி இருந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு மறுநாள் விட்டு மறுநாள் எங்கள் அண்ணன் இதுவாயிட்டாங்க.
ம். ஸோ முன்கூட்டியே பின்னாடி நடக்கக்கூடியதை முன்கூட்டியே உங்களுக்கு வந்து பாபா சொல்லியிருக்கார்.
ஆமாம் சொல்லியிருக்காரு.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றதுல இரும்பல் வந்துச்சு. ஏலா சொன்னேன்.
அம்மா அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து ஒரு வருஷம் கால் ஆப்ரேஷன் பண்ணிட்டு பயங்கரமான இருமல், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு இருமலே சரியாகவே இல்லை.
1.5 வருஷம்
ம்.
அதே மாதிரி தான் பாபா வந்து என் காதில் வந்து துத்தி இலையை கொடு அப்படின்னு சொன்னார்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் அம்மாவுக்கு துத்தி இலை எடுத்துட்டு வந்து அதை தேங்காய் பாலில் இது பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த இருமல் சரியாச்சு.
ம்.
Dust allergy.
ம்.
Dust allergy. அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் அதை வந்து நான் யார்கிட்டயும் சொன்னதில்லை. இதை சொன்னால் யாரும் நம்புவாங்க நம்ப மாட்டாங்க தெரியாது.
ம்.
எங்களுக்குள்ளதான் அதை பகிர்ந்துப்போம், வெளியில சொன்னதில்லை.
ம்.
விஜயகாந்த் சார் இதுவான அன்னைக்கு தான் வந்து எனக்கு இப்படி ஒரு கனவும் வருது, இந்த மாதிரி போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 2 கோவிலே காட்டுறாங்க, இந்த கோவிலுக்கு போன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்புறம் விஜயகாந்த் சார் இறந்த அன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு
அது விஜயகாந்த் சார் இறந்தது உங்களுக்கு முன்னாடியே தெரியும், இறக்க போறாருன்னு முன்னாடியே தெரியுமா?
இறக்க போறாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ.
எப்படி சொன்னாங்கன்னா, கல்யாணத்துக்கு போயிட்டு கல்லறைக்கு போயிட்டு வா அப்படின்னாங்க.
ஆ. ம்.
கனவு கோவில் சொன்னது அந்த கோவிலுக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு, எந்த கோவிலுக்கு போனாங்கன்னு சொன்னாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஆனால் கல்யாண கல்லறைன்றது மட்டும் தான் எனக்கு தெரியல.
ம்.
அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு விஜயகாந்த் சார் இறந்தது தெரிய வந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொன்னார், இது மாதிரி மண்டபத்தில் தான் வைக்கிறாங்க, ஒருவேளை அது இதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எனக்கு அப்படி அதுக்கப்புறம் கல்லறை ஆயிடுச்சு.
ஓ, கல்யாண கல்லறை, கல்யாண மண்டபம் கல்லறை ஆயிடுது. ஆ.
ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஜனம், போக முடியல.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் அன்னைக்கு பாபா கோயிலுக்கு போயிட்டோம். விநாயகர் கோயிலுக்கு, கனவுல காமிச்ச விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் பாபாவை பார்க்க போயிட்டோம். பாபாவுக்கு கோயிலில் போயிட்டு நான் 2 நெய் விளக்கு ஏற்றினேன். அந்த நெய் விளக்குல வந்து ஒரு பறவை வந்தது, குட்டி பறவை வந்தது.
ம்.
சரி அது என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு அதை நான் யார்ட்டையும் சொல்லிக்கோல அப்படியே விட்டுட்டேன்.
ம்.
மறுநாள் பார்த்தீங்கன்னா என்னை ரெண்டு கோவிலுக்கு போக சொன்னாங்க பார்த்தீங்களா. அது எங்கள் மாமியார் ஊரில் இருக்குது, எங்கள் கணவர் ஊரில். அது குலதெய்வ கோவில். அந்த குலதெய்வ கோவிலுக்கு எங்களை வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
அங்கே போய் நாங்கள் பூஜை பண்ணோம். பூஜை பண்ணிட்டு அங்கே ஃபோட்டோ எடுக்கல நான். எனக்கு ஃபோட்டோ எடுக்கிற பழக்கம் விளக்குல. நான் அங்கே ஃபோட்டோ எடுக்கல வந்துட்டேன்.
ம்.
அந்த அம்மாவை நினச்சி நான் வீட்டில் விளக்குல ஃபோட்டோ எடுத்தேன்.
ம்.
காமாட்சி அம்மன் விளக்குல, அம்மா நான் மறந்துட்டு வந்துட்டேம்மா, உங்கள் காட்சி நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தப்போ வந்து கருடன் தான் வந்து காட்சி எனக்கு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
விஜயகாந்த் சார் இறுதி கொடுத்தப்போ கருடன் வந்துச்சு சொன்னாங்க பார்த்தீங்களா?
ம்.
அன்னைக்கு எனக்கு வீட்டில் வந்து காமாட்சி அம்மன் விளக்குல வந்து கருடன் தான் வந்து காட்சி கொடுத்துருக்குறாரு.
ம்.
ஆனால் எனக்கு அது கருடன் தெரியாதப்போ சாதாரண பறவை அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். இன்னும் அம்மா காட்சி கொடுக்கலையே, பறவை தானே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் இதுல வந்து கருடன் வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு 30ஆம் தேதி தான் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் இவர்கிட்ட சொன்னேன், பாருமா விஜயகாந்த் சார் ஏதோ ஒரு கடவுள் வந்து அதனால தான் கருட பகவான் வந்திருக்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படி நார்மலாக பேசிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர் வனிதா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீடியோ நான் பார்ப்பேன்.
ம்.
அப்போ வந்து அவங்க லாஸ்ட்டாக வந்து ஒரு குருமார் வீட்டிலேருந்து வீடியோ போடுறதா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கும்போது கருட பகவானை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, நம்ம அன்னைக்கு பறவை தானே வந்துச்சு, அது என்ன பறவைன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பாதியிலே கட் பண்ணிட்டு நான் அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தா கருட பகவான் தான் எனக்கு வந்திருக்கிறாரு.
ம். ஓ!
அப்பதான் எனக்கு புரிஞ்சது, விஜயகாந்த் சாருக்கு இறந்தப்ப எதுக்கு நம்ம பாபா நமக்கு கனவுல காமிச்சாரு போ சொன்னா போல, அதே மாதிரி அன்னைக்கு கருட பகவான் அந்த சாய்பாபா விளக்குல வந்தது பார்த்தீங்கன்னா அதுவும் கருட பகவான் தான், குட்டி கருட பகவான் வந்திருக்காரு.
உங்களுடைய ம். ம்.
அதை நான் எடுத்து பார்த்தேன், அது கருட பகவான்றது கிளியரா தெரிஞ்சிச்சு.
ம். ஸோ இப்படி சாய்பாபாவுனுடைய அருளால சாய்பாபா வந்து உங்களுடைய அவர் மேல நீங்க வச்சிருக்க அதீத பக்தியால சாய்பாபா உங்களுக்கு காட்சி அளிக்கிறார். பின்னாடி நடக்க போறத முன்கூட்டியே சொல்றார் அப்படின்றீங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து மக்களுக்கு ஏதாவது பயன்படுற மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அது எனக்கு தெரியல, அது மக்களுக்கு பயன்படும்.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நேசிக்கும் போது கடவுள் நமக்கு காட்சி கொடுப்பாங்கன்றது உண்மை.
ம். ம்.
உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு உண்மையா கடவுள் அன்பு செலுத்துவாருன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அது மக்களும் புரிஞ்சுக்கணும்.
ம். ஸோ
கடவுள்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நமக்கு கஷ்டம் வரும், எல்லாமே வரதா செய்யும்.
ம்.
அதையும் தாண்டி நம்ம கடவுளை நேசிக்கும் போது கடவுள் திருப்பி நம்மளை நேசிக்கிறாருன்றதான் உண்மை.
ம். ஸோ பாபா வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் நம்முடைய இந்திய நாட்டில் மிக பிரபலமாக ஆகிட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் இன்னைக்கு பாபா எல்லா மக்களும் வணங்குற அளவுக்கு போயிட்டுருக்கு. அது வந்து எல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி பாபாவுடைய அருளால் தான் நினைக்கிறேன் நான், இல்லையா?
ஏன்னா பாபா எனக்கு என்ன உணர்த்திருக்காரு பார்த்தீங்கன்னா, எனக்குள்ளதான் எல்லாமே இருக்காங்க.
ம். ம்.
எந்த கடவுளை நினைச்சு நம்ம வணங்குறோமோ அந்த கடவுளாவே அவர் வந்து காட்சி கொடுப்பாருன்றது அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி நான் எல்லா கடவுளையுமே அவர் எனக்கு காமிச்சிருக்கிறாரு.
ம்.
செவத்துல வரும்போது வாராகி அம்மனை எனக்கு காட்சி காமிச்சாரு, நரசிம்மரை காட்சியா காமிச்சாரு, ஆஞ்சநேயரப்பாவை எனக்கு காட்சியா காமிச்சாரு.
ம். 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 இதுல இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாபாவுடைய இதை பத்தி என்ன சொல்ல வர்றீங்க?
பாபா என்ன சொல்ல, பாபா எனக்கு என்ன சொல்றன்னா, கடவுளை யாரையும் பிரிச்சு பார்க்க தேவையில்லை, எல்லா கடவுளும் ஒண்ணுதான். அன்பு எப்படி ஒண்ணுன்ற மாதிரி கடவுள் எல்லாமே ஒண்ணுதான். அதனால கடவுளை நீங்க பிரிச்சு பார்க்காதீங்கன்றாரு. அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு உணர்த்தினது அதுதான்.
ம்.
ஸோ வந்து இதை வச்சு மக்களுக்கு ஏதாவது நீங்கள் அவங்களுக்கு பாபாவுடைய அருள் ஆசைகளை வழங்குறதா இருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது வழங்குவீங்களா?
இல்லை, அப்படி எதுவும் எனக்கு அது தெரியல. அது பாபாவுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இப்போ இந்த பதிவை வந்து அது வெளியில சொல்லுன்னு சொன்னதுனால தான் நம்ம சொன்னோம்.
ம். ம்.
அடுத்தது என்ன பண்ணுவாருன்னு பாபாவுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ஓகே.
பாபா தான் இல்லை, முருகர் நிறைய கடவுள் எனக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. விளக்குல முருகர் எல்லாம் வந்திருக்கிறாரு எனக்கு.
ம்.
நேர்லயே வந்து காட்சி கொடுத்துருக்காரு, விளக்குலயே வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு.
ம். என்ன இதுக்காக வேணுனீங்க? அவங்க காட்சி கொடுத்து என்ன சொன்னாங்க?
இந்த பாபா மட்டும் நான் அதிகமா நேசிக்கிறது கிடையாது, எல்லா கடவுளையுமே நான் அதிகமா நேசிப்பேன்.
ம்.
பாபா கோயிலுக்கு எப்படி போறேனோ அது மாதிரி தான் எல்லா கோவிலுக்குமே போவேன். நானும் கடவுளை பிரிச்சு பார்த்து இவர் மட்டும் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி நான் வணங்குறது கிடையாது.
ம். ம்.
எல்லா கடவுளுமே ஒரே மாதிரி தான் வணங்குவேன். பாபா எப்படி அன்பு செலுத்துறாரோ அதே மாதிரி தான் மற்ற கடவுளும் நம்ம மேல அன்பு செலுத்துறாங்க.
ம். ஓகே. மக்களுக்கு ஏதாவது இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்றீங்களாம்மா?
ஆன்மீகத்தை பத்தியா? நான் வந்து கடவுளை உண்மையா நேசிக்கிறேன், கடவுள் என்னை நேசிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உண்மையா கடவுளை நேசிங்க, கடவுள் உங்களை நேசிப்பாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சது.
சொல்லுங்கம்மா. அந்த அயோத்தி Ramar kovil கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா?
ஆமா,
அதை பற்றி சொல்லுங்க.
காலையில எழுந்திரிச்சு நான் பூஜை பண்ணேன்.
கொஞ்சம் ஜோரா பேசு.
ராமர் படம் வீட்டில் இல்லை. அதனால ராமர்கிட்ட சொன்னேன், அப்பா உங்க படம் என் வீட்டில் இல்லை, அதனால மனசுதான்ப்பா நமக்கு கோவில், அதனால நான் உங்களை மனசுலயே நினச்சிட்டு நான் உங்களை பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு விளக்கேற்றி நான் பூஜை பண்ணேன். பூஜை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஃபோட்டோ எடுத்தேன். அதில் வந்து குட்டி கருட பகவான் வந்து காட்சி கொடுத்துருந்தாரு. சரி, எதனால குட்டி கருட பகவான் வந்திருக்காருன்னு எனக்கு தெரியல அப்போது. சரி, அதை ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே நியூஸில் போட்டிருந்தாங்க, 5 வயசு பாலகனை தான் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அங்கே சின்ன வயசு வச்சிருக்கிறதுனால அந்த காட்சி நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். சரி சரி. அதுக்கு பிறகு நீங்கள் ராமர் தொடர்ந்து அந்த அயோத்தி ராமரை வணங்க ஆரம்பிச்சிங்களா என்ன?
இல்லை, எப்பவுமே நான் வணங்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன், பாபா மட்டும் இல்லை, எல்லா தெய்வத்தையுமே நான் வணங்கிட்டு தான் இருக்கேன். இந்த கடவுள் அந்த கடவுள், எல்லா கடவுளும், முருகர், பாபா, நரசிம்ம பெருமாள் எல்லாருமே வணங்குவேன்.
ம்.
நான் இந்த கடவுள் அந்த கடவுள் எல்லா கடவுளையுமே வணங்குவேன்.
ஸோ நீங்கள் அயோத்திக்கு போய் ராமரை வந்து நேரடியாக பார்த்து வணங்க முடியலங்கிற குறை.
ஆமா, குறை வந்து தீர்த்துட்டாரு. கருட பகவான் வந்துட்டாலுமே நமக்கு ராமர் வந்துருவாருன்றது ஒரு இதுதான்.
ஆ.
அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓ, சரிங்கம்மா, சரிங்கம்மா. ரொம்ப மகிழ்ச்சி.
கோயில் தானே காமிச்சேன்.
ஆமா. இல்ல இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் எப்படி கட்டியிருப்பாங்கன்றது நம்ம இப்பதான் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்.
ஆ, சொல்லுங்க. ம்.
ஆனா வந்து எனக்கு ஜூலை 19 அந்த டெம்பிளுடைய பிக்சர் எனக்கு கொடுத்துருக்குறாரு.
ம்.
விளக்குல, பாபாவுடைய விளக்குல அந்த கோபுர பிக்சர் வருது. அப்ப எனக்கு அது தெரியாது, அயோத்தி கோயில் தான் அப்படின்னு எனக்கு தெரியாது. பாபா ஏதோ காட்டுறாரு அப்படின்னு நினைச்சுன்னு விட்டுட்டேன். அப்புறம் மறுநாள் தான் தெரியும் அந்த கோபுர பிக்சர்லாம் வரும்போது இதையும் அதையும் பார்த்தா அதோட மேட்சா இருந்தது.
ம்.
ஸோ இப்படி பின்னாடி நடக்க போகிறதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே வந்து பாபா அவருடைய அந்த சக்தி மூலம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்காரு. நீங்கள் பாபாவினுடைய ஒரு அதி பயங்கரமான பக்தையாக இருக்கிறதால உங்களுக்கு அதெல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
ஸோ வந்து ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்மா. நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.